அப்சரா, என்ன மூட்டை?
தாத்தா ஊர்லேருந்து பார்சல் வந்திருக்கு.
என்னென்ன இருக்கு?
என்னென்னமோ இருக்கு, தெரியல.
எடுத்து பாரு, அது என்னது?
நம்ம பயிர் இருக்கு.
மூட்டை ரொம்ப பெருசாக இருக்கா? என்ன பேக்கில் வருது உள்ளேருந்து?
அதான் தெரியல.
செருப்பு வருது, சத்து மாவு வருது, ஹெட்செட்டு வருது, மருந்து வருது, பெல்ட்டு வருது.
விட்டா ஒரு அடுக்கே வந்தது போல.
ஐயோ, இது வேறையா?
திரும்பி அரிசி.
மாவு. ம். தலையை விட்டு எடுக்கிற அளவுக்கா இருக்கு?
ஆமாப்பா. அவ்வளோதான்ப்பா வந்துச்சு.
ம், சரி, என்னென்ன ஒன்று உழைச்சி பாரு.
இவ்வளோ முச்சு போட்டு வச்சிருக்காங்க.
என்னென்ன இருக்கு?
இது ஒவ்வொன்றா எடுத்து காட்டுறேன். குழம்பு மிளகாத்தூள்.
ம், எடு.
எந்த டப்பாவில் கொட்டலாம்?
எத்தனை கிலோ இருக்கும்?
இது இது.
அந்த பெரிய டப்பாவில் கொட்டு பார்க்கலாம்.
இதில் வச்சு கொட்டலாம்.
அவ்வளோக்கு வருமா?
ம்.
அவ்வளோக்கு வருமா?
வரும் வரும். ஐயோ, காரம் பிடிக்கும் போல.
திறந்து நல்லா வாசம் அடிக்குது.
என் மூக்கில் வாசம் இல்லைம்மா, வெளியில வரும்.
இதுலலாம் சிக்கிட்டு.
இது எப்படி சாம்பார் வைக்கலாமா இல்லை காரக்குழம்பு மட்டும் வைக்கலாமா?
எல்லாமே வைக்கலாம். ஐயோ.
குழம்பு மிளகாத்தூள் இந்த ஒரு டப்பா இதாகிடுச்சு.
ம்.
கொஞ்சம் டப்பா லூஸாக இருக்குது, லாக் பண்ணி வச்சுருங்க நல்லா.
ம்.
அடுத்தது எடுக்கிறேன்.
ம்.
அப்புறம் அடுத்தது வந்து நல்லெண்ணெய், அது தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துட்டோம். 2 லிட்ரு கொண்டு வந்ததில் கொஞ்சம் எடுத்துட்டோம். நல்லெண்ணெய் ஒரு 5 லிட்ரு கொண்டு வந்தது. நம்ம அந்த பையன் கொஞ்சம் போட்டுக்கோ. இது என்னது? கம்பு. அந்த 2 டப்பா எடுமா.
நாட்டு கம்பா மொட்டை கம்பா?
நாட்டு கம்பு.
எடுத்து காமி. ம், பொடி கம்பு.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் போல.
ஆட்டி வைக்கலாம்.
ஆ, கரெக்டாக இருக்குது. தட்டி விட்டுரு, தட்டி விட்டு மூடி வைங்க. அடுத்தது இட்லி பொடி 2 வெரைட்டி.
ம். இது என்ன அது என்ன
தெரியல. இது முன்னாடி அரைச்சி வச்சு தான் இப்போ அரைச்சி கொடுத்தது தனியாக இருக்குது.
ம்.
இது ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அடுத்தது வீட்டில் இருந்த ஓட்ஸு அதை கொண்டு வந்துட்டேன்.
ம்.
அப்புறம் இதுதான் அப்படியே.
ம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
எனக்கு தெரிஞ்சு கலர் தான் வித்தியாசமாக இருக்குன்னு தெரியல.
போதுமா கொடு.
இந்த பை எல்லாம் கவருக்குள்ளே தான் இருக்குது.
இது கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குல்ல,
ஏதாவது மாற்றி போட்டிருப்பாங்க பொருள்.
ஒருவேளை காரம் கம்மியாக இருக்குமோ?
இது ஒரு இட்லி பொடி.
ம்.
இது ஒரு மூடி எங்கே இந்த தம்பி போட்டதெல்லாம் தனியாக எடுத்து வை கொஞ்சம். இந்த எடுத்து வை. அடுத்தது தட்டைப்பயிறு,
அதுக்கு உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க?
பெரும்பயிறு.
பெரும்பயர். பெரும்பயர்.
கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்,
ம்.
அப்படியே இருக்குது.
இது இது புது பச்சை பயிறு. தம்பி, அந்த டப்பா ஏதாவது.
என்ன பச்சை பயிரா?
பச்சை பயிருக்கு மட்டும் டப்பா இல்லை. இது ஒரு பயிறு. இது வந்து கொஞ்சம் பழசானது, கொஞ்சம் வித்தியாசமாக கலர் கலந்த மாதிரி இருக்குது. ஆனால் இதுவும் பச்சை பயிறு தான் இருக்கும்.
நாட்டுக்கு பச்சை பயிறு தானே?
ரெண்டுமே நாட்டு பச்சை பயிறு தான். கொஞ்சம் நாளாக இருந்தாலும் இப்படி ஆயிடுச்சு.
ஹைப்ரிட் இல்லைல்ல?
ஹைப்ரிட் கிடையாது. சரி, இது கழட்ட முடியல. இதுதான் வித்தியாசமாக இருக்குது. அடுத்தது இது மிளகா.
என்ன ரெட் சில்லியா?
ம். வெயிலில் போடணும்னு நினைக்கிறேன். இந்த இது மட்டும் தான் கொட்ட முடியும். இதை கட்டி வச்சிரு. இது வேற என்ன இருக்குது? கொண்டு வந்திருக்கு சத்து மாவு.
ம்.
அப்புறம் பேகு தான் ஊரில் வாங்கின பேகு.
ம்.
அப்புறம் உனக்கு ஒரு பெல்ட்டு, தம்பிக்கு ஒரு பெல்ட் வாங்கிட்டு வந்தது ஊரில்.
ம்.
அப்புறம் என்ன இருக்குது பார்க்கலாம். ஊரில் வாங்கின செருப்பு.
ம்.
அப்புறம் ஒன்றும் இல்லை, ஊர்லேருந்து துணி மூட்டை தான் கொண்டு போய் அதையும் பார்சல் அமுச்சு விட்ருக்கு.
ம்.
அப்புறம் 3 மூட்டை அரிசி கொண்டு வந்தாங்கல்ல. இங்கே ஒரு மூட்டை, அப்புறம் இன்னும் 2 மூட்டை.
இங்கே ஒரு முட்டை.
அங்கே ஒரு மூட்டை, அப்புறம் ஒரு மூட்டை.
ஓ, இந்த மஞ்சள் கலர் மூட்டை பிரித்து யூஸ் பண்ண மூட்டை.
அப்புறம் 3 மூட்டை மொத்தம் அரிசி.
Okay, super.
அதெல்லாம் சரி, எதுக்கு இந்த ஊர்லேருந்து ஹெட்செட்டை தூக்கிட்டு வந்த? இதெல்லாமா கூட உன்னால் வாங்க முடியாது.
அங்கே இருந்துச்சு, யாருமே கேட்கல. அனாமத்தான் இருக்குன்னு சொல்லி ஆறுதல் கொடுத்தது. அப்புறம் என்ன பண்ணுறது?
திருட்டு நாய். சரி, நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்தது அவ்வளோதான்.
சரி.
சரியா?
ம்.
வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.